நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் நாயன்மார்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறவர் ஆனாய நாயனார். இவர் அனல் மலிந்த புனல் நங்கை ஆனாயர்க்கும் அடியேன் அப்படின்னு வரும். இந்த ஆனாய நாயனார் லால்குடி பக்கத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கோயில். அந்த ஊரில் இவர் பிறந்து வளர்ந்தார். அங்கே தான் முக்தியும் அடைஞ்சார். இந்த கோயிலை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும். இந்த கோயிலில் இருக்கிற சிவனோட பேரே கொஞ்சம் சிறப்பானது, சாமவேதேஸ்வரர். 4 வேதங்களில் ஒன்றான சாம வேதத்தை இந்த கோயிலில் தான் 1000 பங்காக பிரித்ததா வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட கோயில். இந்த கோயிலில் விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா கோயில்லையும் நம்மளோட தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையோடு இருப்பார். ஆனால் இந்த ஒரு கோயிலில் மட்டும் அபயமுத்திரையோடு இருப்பார். அபயமுத்திரை அப்படிங்கிறது காப்பாற்றக்கூடிய ஒரு முத்திரை, அந்த முத்திரையோடு இருப்பார். அது தவிர துர்க்கை மகிஷன் மேலே வதம் பண்ணுற மாதிரி எல்லா கோயிலையும் இருக்கும். இந்த கோயிலில் மட்டும்தான் வாகனத்து மேலே அமர்ந்த மாதிரி காட்சி அளிப்பாங்க. இந்த கோயிலில் இவருக்கு தனியாக ஒரு சன்னதியும் உண்டு. இப்படிப்பட்ட இந்த கோயிலில் பரசுராமர் வழிபட்டு இருக்கார். பெருமாளோட ஒரு அவதாரம், விஷ்ணுவோட ஒரு அவதாரம். பரசுராமருக்கு அவர் அவங்களோட அம்மாவை வதம் செய்வார். அதனால அவருக்கு மாத்ரு தோஷம் அப்படின்ற ஒரு தோஷம் வரும். அந்த தோஷத்துக்காக இந்த தலத்துக்கு சிவனை வழிபட்டு அவரோட தோஷம் போச்சு. அதனால தான் இந்த கோயிலோட தீர்த்தத்தோட பேரு பரசுராம தீர்த்தம். இந்த ஆனாய நாயனார் எப்படின்னா, ஒரு ஆயர்குல ஒரு வழியில் வர ஒரு ஆள். அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாடு மேய்க்கிற ஒரு கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். இவர் பேசிக்காக என்னவா இருக்கும், கிருஷ்ணரை கும்பிட்ற மக்கள். அப்படி இருந்தும் இவர் ஒரு சிவபக்தன். இவர் இந்த பக்கமாக மாடு மேய்க்க போகும்போதெல்லாம் இந்த கோயிலை பார்த்து அந்த கோயிலில் இருக்கிற சுவாமியை தரிசனம் பண்ணதுலேருந்து அவருக்கு ஒரு வித்தியாசமான அன்பு அவர்கிட்ட கிடைக்குது. அப்படிப்பட்ட அன்பு கிடைச்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கம் போல் புல்லாங்குழல் வாசிக்கிறவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சாமியை பார்த்து அந்த அன்பால் அடிக்கடி வர ஆரம்பிக்கிறார். மாடு மேய்க்கிறதுனால வர்ற லாபம் அப்படின்னா பால். அப்போல்லாம் பண்டமாற்று முறை தான், கூலின்னு ஒன்று கிடையாது, பால் கொடுப்பாங்க. இத்தனை மாடை நீங்கள் மேய்ச்சிட்டு வாங்க, உனக்கு இவ்வளோ பால் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த பாலை எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரு நல்ல மனசுள்ள ஒரு ஆள்.
இதுதான் அவர் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கார். அவர் வந்து அவரோட மாடை மட்டும் மேய்க்கல, அந்த ஊரில் இருக்கிற எல்லாரோட மாடையும் மேய்ச்சிட்டு வருவார். அதுக்கு தான் கூலியும் கொடுக்குறாங்க. இவர் இந்த கோயிலுக்கு வந்து சிவனை பற்றி பார்த்து தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் முழுசாக சிவ பக்தராக ஆனதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பஞ்சாட்சர மந்திரம், இதை வந்து புல்லாங்குழலில் பஞ்சாட்சர மந்திரம் வாசிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இவர் தினமும் புல்லாங்குழலில் வாசிப்பார். இதிலிருந்து எடுத்த ஒரு ரெஃபரன்ஸ் தான் வந்து திருவிளையாடல் படத்தில் பார்த்தீங்கன்னா, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்வாங்க. அந்த மாதிரி இவர் வாசிக்க வாசிக்க நிற்கும் இயங்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர் வாசிக்கும் போது அகிலமே இயங்கும், நிறுத்தினா நின்றுடும் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் இதுலேருந்து தான் எடுத்தாங்க. அந்த நாயனார் வாசிப்பை கேட்டு சிவனே பூலோகத்துக்கு வந்து கேட்டுட்டு போவார். அப்படிப்பட்ட நாயனார் தான் இவர். ஆனாயனார் வாசிக்க வாசிக்க எல்லா மாடுகளும் சரி மக்களும் சரி மயங்கி நிற்பாங்க. இதில் சேக்கிழார் சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு குழந்தை பால் குடிக்கிற நேரத்தில் மறந்து நின்று இதை கேட்டதா சொல்லுவார். அதே மாதிரி மாடுகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுமா, புல் மேய போன மாடு புல்லை மேயாமல் இதை கேட்டுக்கிட்டு இருக்குமா, அந்த அளவுக்கு சொல்வார். இந்த ஆனாய நாயனாருக்கு வந்து பெருசாக வந்து சோதனைன்னு எதுவும் கொடுக்கல சிவன். ஆனால் இசையில் மயங்கி நேராக வந்தார். உன்னோட சேவை இந்த பூலோகத்துக்கு போதும், நீ நேராக என் கூட கைலாயம் வந்துருன்னு கையோட கூட்டிட்டு போயிட்டார். இதுதான் இவரோட கதை. இன்னொரு நாயனாரை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.